இன்றைய முக்கிய செய்திகள் இலங்கை செய்திகள் செய்திகள்த்தில் கலைத்துறையில் சாதித்த மீன் வியாபாரியின் மகள் வெளிவந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் கலைப்பிரிவில் வஜினா பாலகிருஷ்ணன் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தினையும் நாடளாவிய ரீதியில் முப்பத்தி ரெண்டாவது இடத்தினையும் பெற்ற சாதனை படைத்துள்ளார் இது குறித்து அந்த மாணவி கருத்து தெரிவிக்கையில் எனது தந்தை ஒரு மீன் வியாபாரி பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு நான் கலைப்பிரிவில் தோற்றினேன் கலைப்பிரிவில் தமிழ் நாடகவியல் மற்றும் புவியியல் ஆகிய பாடங்களுக்கு மூன்று ஏசித்துக்களை பெற்றேன் நான் சாந்தை கிராமத்தில் வசிக்கின்றேன் எமது கிராமம் ஒரு பின்தங்கிய கிராமம் எமது கிராமத்தில் இருந்து ஜாழ்ப்பாண ரீதியில் சாதிக்க வேண்டும் என்பதை எனது கனவு அதனை நிறைவேற்றியுள்ளேன் அன்றன்று கற்கின்ற விடயங்களை அன்றே வீட்டில் சென்று படிப்பதனால் கஷ்டமில்லாமல் இலகுவாக படிக்க முடியும் ஆசிரியர்கள் கற்பிக்கும் போது கவனத்தை சுதறவிடாமல் கற்க வேண்டும் தமிழ் பாட விரிவாளராக வர வேண்டும் என்பதுதான் எனது கனவு என்னை இந்த நிலைக்கு உருவாக்கிய பெற்றோர் அதிபர் ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்கிறார் குறித்த மாணவியின் வெற்றியை கொண்டாடுவதற்கு அந்த ஊர் மக்கள் அனைவரும் அவரது வீட்டில் கொழுமியிருந்தமை நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது வணக்கம் நான் பஜினா பாலகிருஷ்ணன் தாப்போத உயர்தர இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பரீட்சையில் தோற்றி த்ரீ ரிசர்ச் பருவற்றினை பெற்று அகில இலங்கை ரீதியில் முப்பத்தி இரண்டாவது இடத்தினையும் ஜான் மாவட்ட ரீதியில் முதலாவது அங்கே பெற்றுள்ளேன் இது நான் முதன் முதலாக படித்த பாடசாலை சாண்டி சித்தம்பல வித்தியாசாலை அங்கு படிக்கும் போது எனக்கு பெருசாண்டு தெரியாது கொலசிப்புக்கு கூட தொண்ணூற்றி ஒன்பது மாசம் தான் எடுத்தேன் நான் ஆனாலும் ஓஎல் ஆறாம் ஆறாம் தரத்துக்கு ஜா பண்டத்தெருப்பு பண்கொழிந்தர் பாடசாலையில் சேர்ந்து ஏஎல் வரை அந்த பாடசாலையில தான் கல்வி கேட்ட நான் ஓஎல்லி தான் எனக்கு வந்தது ஆனாலும் ஏஎல்ல த்ரீ ஏ எடுக்கணும் எடுக்கணும் நான் முதலே மனதுல நினைச்சேன் நான் அதால அதுக்காண்டி நான் நிறைய கஷ்டப்பட்டேன் நான் முதல்ல எனக்கு முக்கியமானது என்னுடைய அம்மா அப்பா தான் என்னுடைய அப்பா மீன்பியா தான் செய்யறவர் ஆனாலும் அடிக்கடி சொல்வர் படிக்கணும் படிக்கணும் என்ன ரிசல்ட்ஸ் எடுக்க பாப்பம் சொல்லுவார் எல்லாம் நான் எடுப்பேன் மனதுக்குள்ள இருந்தேன் நான் எடுத்துட்டேன் அம்மா முதல் முக்கியம் அம்மா தான் எல்லாம் அம்மா சொன்ன நீ எனக்கு எல்லாம் கிடைக்கும் முதல் கூட எனக்கு ஏழாம் மண் தரதுல படிக்க எனக்கு எழுபத்தி ஏழு தான் தமிழுக்கே வந்தது அதுக்கு முதல் எனக்கு ஐம்பது எல்லாம் வந்தது ஆனாலும் அம்மா சொல்லுவா நீ எடுப்ப என்று தான் நான் தமிழுக்கு ஏழாம் மண் ஏழாம் தரத்துல ரெண்டாம் தண்ணி எழுபத்தி ஏழு மார்க்ஸ் எடுத்தேன் நான் அதுக்கு பிறகுதான் படிச்சு படிச்சு கடைசியா எனக்கு தொண்ணூறு மாசம் தமிழுக்கு வந்தது எப்படியாவது இந்த ஃபைனல் எக்ஸாமில நான் எழுதி நான் எப்படியாவது எனக்கு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு மார்க்ஸ் கிட்ட தமிழுக்கு வரும் தான் மனது நினைச்சேன் நான் அது மாதிரி பஸ்ட்ரேங்க் எடுக்கணும் ஆசைப்பட்டேன் நான் அதை எடுத்துட்டேன் முதல் முக்கியம் இந்த இதை எடுத்ததுக்கு என்னுடைய அம்மா அப்பா அதோட என்னதான் இருந்தாலும் கடவுளின் தேர்வு இருந்தா தான் எல்லாமே எங்களுக்கு கிடைக்கும் எல்லாத்துக்கும் முதல் முக்கியம் கடவுள் தான் எனக்கு எப்பவுமே கடவுள் நம்பிக்கை இருக்குது இப்ப இப்ப ரிசர்ச் வர்றதுக்கு சற்று முன்னர் கூட நான் கடவுளை தான் தியானிச்சு கொண்டிருந்தேன் நான் எல்லாமே கடவுளின் அருளால தான் நிச்சயமா இப்படி வந்ததுக்கு எனக்கு கடவுள் தான் காரணம் அவருடைய உதவி எனக்கு கிடைச்சதுக்கு மிக்க நன்றி அதோட என்னுடைய பாடசாலையில படிப்பித்த ஆசிரியர்களும் சரி என்னுடைய டியூசன்ல படிப்பு ஆசிரியரும் சரி எல்லாருமே என்னை தட்டி கொடுத்து தான் என்ன உயர்த்தி விட்டவினாம் குறிப்பா என்னுடைய பாடசாலையில படிப்பித்தன தமிழ் பாட ஆசிரியர் சுவானந்தினி ஆசிரியராவா எனக்கு படிப்பி அதோட குகபெரன் சார் எனக்கு படிப்பிதவே இல்லை ஸ்கூல்ல ஆனாலும் எனக்காக அவர் படிப்பித்தினவர் தமிழர் வினாடி வினா போட்டிக்கு என கூட்டி கொண்டு போய் நேஷனல் வரைக்கும் மேல கொண்டு போய் விட்டவர் அவருடைய தேடல் தான் தமிழுக்கு எனக்கு கூடவே வர வச்சது அவர் நிறைய புக்குகளை தருவார் தமிழர்வுக்காக அப்படி தேடி தேடித்தான் நான் உண்மையாவே தமிழ்ல இப்படி ஒரு நிலைக்கு அடைஞ்சதே அவர் தான் காரணம் அதை விட என்னுடைய டூசன் சார் தமிழ் குவன் சார் அவர் அடிக்கடி எக்ஸாம் வைப்பார் நாங்க கூட மார்க்ஸ் ஒடுக்கணும் எங்களுக்கு நிறைய பரிசெல்லாம் தருவார் எல்லாம் தருவேன் அப்படி அந்த கிஃப்ட் கூட எனக்கு தான் பஸ்ட் கிடைச்சாது அப்பக்கே என்னச்சு நினைச்சு நான் எடுக்கணும் வரணும் தான் எக்ஸாம் எழுதினான் குவன்சருக்கு நான் நன்றி சொல்லணும் குகபேரன் சாருக்கு நன்றி சொல்லணும் முசா டீச்சருக்கு நன்றி சொல்லணும் அதோட என்னுடைய ராமா சார் டியூஷன்ல படிப்பு தினவர் சார் அவர் உண்மையாவே அவர் சொல்ற ஒவ்வொரு ஒரு கருத்தும் ஒவ்வொரு ஒரு ஆலோசனைகளும் எங்கள் மனதுல நல்லா பதியும் என் அவர் என்ன படிப்பை தாண்டி நல்ல நல்ல விஷயங்களை மங்களுக்கு சொல்லுவார் இப்படி படிக்கணும் படிக்காம விட்டா பிரச்சனை வேற மட்டும் சொல்லி நிறைய கேள்வி கேட்டுக்கொண்டே நிப்பார் டியூசன் அடிக்கடி கேள்வி கேட்பார் அதுல கூட வேற என்ன போட்டிகள் அவங்களுக்குள்ள இருக்கும் அப்படி போட்டிய அவர் கேள்வி எல்லாம் கேட்டதால தான் என்னால் எடுக்கவே முடிஞ்சாது அதோட என்னுடைய நான் ரெண்டு இடத்துல படிச்சேன் நான் ரெண்டு பைசர் என்று ஒருத்தர் அவர்கிட்ட படிச்சேன் நான் அவரு நிறைய டியூட்டிகள் எல்லாம் தமிழா படிப்பு தினவர் அதோட என்னுடைய ஸ்கூல் சார் ராமா அவையும் முதல் ஸ்டார்ட்ல ராய்மால் படிப்பு தினவா அவாம் எனக்கு அழகா படிப்பு தினவா அதோட டேசன் சார் சயனா மிஸ் அதையும் எனக்கு நல்லா படிப்பு தினவீனா அடுத்தது ஜோக்ராவி ஜோக்ராவி எனக்கு ஜோகினி டீச்சர் படிப்பு தினவா ஸ்கூல்ல டியூசன்ல பிரபாகரன் சார் எல்லாமே பிரபாகரன் சார் தான் எனக்கு சொல்லி தருவார் டவுட்ஸ் என்றாலும் அவர் தான் சொல்லுவார் அவர் நாங்க எப்படி எந்த பிள்ளைகள் எங்க மகள் தானே அவர் கதைப்பார் மகள் நல்லா வரணும் மகள் ஃபர்ஸ்ட் ரேங்க் அடுக்கணும் சார் சொல்லுவார் அவர் சொன்னதான் எனக்கு அந்த மனதில் ஆளை பதிஞ்சது நிச்சயமா அடுக்கணும் நினைச்சேன் என்னுடைய ஸ்கூல் பிரின்சிபலும் எனக்கு தலைமுறை வஜினா நீ படிக்கணும்னு சொல்லி எனக்கு கை கொடுத்தவா நான் ஸ்கூல்ல நியூஸ் பேப்பர் வாசிக்கிறேன் நான் அதனால அப்ப நியூஸ் பேப்பர் வாசிச்சு வாசிச்சுதான் எல்லாருக்குமே என்ன கூட பழக்கம் மஜினா பாலகிஷ்ணன் மஜினா பாலகிஷன் எல்லாரும் கூப்பிடணும் அப்படி கூப்பிடு கூப்பிடுதான் தான் என்னோட எல்லாருமே நல்லா கதை பிரின்சிபலும் நீங்க பாஸ் பண்ணுமெண்டலாம் சொன்னோம் எல்லாத்துக்கும் அவைக்கு நான் நன்றி சொல்றேன் அதோட நான் எங்களோட ஊர் வந்து சாந்தைதான் சாந்தையோரு கிராமம் அந்த கிராமத்துல இருந்தும் இந்த யாழ் மாவட்டத்திலேயே பஸ் ரேங்க் எடுக்கிறது ஒரு யாழ் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சாந்தை அந்த கிராமத்தில் இருக்கிற பிள்ளையா இருக்கணும் அந்த பெருமைக்காக நான் ஆகியனும் கஷ்டப்பட்டு படிச்சேன் நான் எல்லாத்தையும் படிச்சு விட நான் எப்படி படிச்சனன்றதான் முக்கியம் நான் டியூஷன்லயோ சரி ஸ்கூல்லையோ சரி விலங்கு போது அதை அவதானமா அவதானிச்சு கொண்டிருப்பேன் இருப்பேன் கவனத்து கிடைக்காம அந்த அவதானிப்பு தான் முக்கியமாவே நிலைக்கு கொண்டு வந்தது அதோட விடி இரவு படிப்பேன் விடியெல்லாம் எல்லாம் படிப்பேன் நிறைய படிப்பேன் அதோட தமிழ் தமிழுக்கான நிறைய புக்ஸ்கள் எல்லாம் தமிழர் வினாவிடக்காக தேடி தேடி படிச்சேன் நான் அதால என்னால இந்த நிலைக்கு அடைய முடிஞ்சது என்னுடைய ஆசை வந்து நான் என்னவா வரணும் ஆசைப்படுறேன்னா தமிழ் ஸ்பெஷல் செய்து தமிழ் லெக்சரரா வரணும் தான் நான் ஆசைப்படுறேன் நன்றி இனி படிக்க போற மாண மாணவர்களுக்கு நான் என்ன சொல்லிக் சொல்லிக்கொள்றேன்டா நீங்கள் உங்களோட ஆசிரியர் மாதிரி கொண்டு இருக்கும் போதே நீங்கள் உங்களோட கவனத்தை வேறு எங்கேயாவது சிதற விடாம முழு கவினத்தை அவர்கள் படிப்பித்தும் போது கேட்குறதாலேயே உங்களுக்கு நிறைய ஈர்த்து கொள்ளலாம் நிறைய விஷயங்களை மனதில் பதிச்சு கொள்ளலாம் ஆகவே அவை படிப்பித்துறதையே கேளு அதோட நிறைய ஆக அவ டீச்சர்ஸ் மே தர மட்டும் இருக்காம நிறைய புக்ஸுகள் அது சம் பாட சம்பந்தமான நிறைய புக்ஸுகளையும் தேடி தேடி படிச்சுறதால கொஞ்சம் நிறைய மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதோட அந்த படிக்கிற பாடத்தை அந்தண்டையை இல்ல அது அதுக்கப்புறம் சேர்த்து வச்சா நிறைய லோட்டாகி படிக்க முடியாத நிலை ஏற்படும் அந்த படிக்கிற பாடத்தை அந்தாண்டியே படிச்சா நிச்சயமா நல்ல நிலைய அடையலாம்